பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூலை முப்பத்தொன்னு. பெரியவா இங்கே நின்று இருக்கா, இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு வேதம் தமிழ்நாட்டுக்கு புறம்பானதா? வெளிநாட்டில் இருந்து நம் தேசத்துக்கு வந்த ரேடியோ, டெலிஃபோன் முதலியவற்றுக்கு தமிழில் வார்த்தைகள் இல்லை. பின்னர் இவற்றுக்கு ஏதேதோ வார்த்தைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். வேதம், யாகம் முதலியவை தமிழ்நாட்டின் ஆதி நாகரிகத்துக்கு புறம்பாக பிற்காலத்தில் வந்தவை என்று சிலர் சொல்கிறார்கள். இது சரி என்றால் யாகம், வேதம் முதலிய பதங்களுக்கு சரியான தமிழ் வார்த்தைகள் இருக்க முடியாது. ஆனால் மிக மிக பழைய தமிழ் இலக்கியங்களிலேயே வேதம் என்பது மறை என்றும் யாகம் என்பது வேள்வி என்றும் புகழ்ந்து பேசப்படுகின்றன. வேட்டல் இல் வேட்டல் அப்படிங்கிற வேர்ட்ல இருந்து வந்தது வேள்வி, அதாவது வேள்வி செய்தல். வேள்வி எல்லா தர்மத்துக்கும் வேறான வேதம் வேரை போலவே வெளியே தெரியாமல், அதாவது கடும் நியதிகளை பின்பற்றும் சிலரிடம் மறைந்து இருக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த கருத்தை சொல்லும் வார்த்தை தான் மறை. இதை போல வேத ரட்சணத்தை பளிச்சென்று சொல்லும் நேர்வார்த்தை சமஸ்கிருதத்திலேயே இல்லை. வைதிக பண்பாடு தமிழ்நாட்டில் ஊறி போயிருக்காவிட்டால் அந்த நாகரிகத்தை காட்ட இத்தனை அழகான சொந்த மொழி வார்த்தைகள் உண்டாகி இருக்க முடியாது. பெரியவா சரணம். Thank you.